இப்போ நம்ம எங்கே போனாலும் நம்மளை வாங்க போங்கன்னு நம்ம மரியாதை கூப்பிடணும் எல்லாருமே. அதை நம்ம நினைக்கிறோம். நம்மளை எல்லாருமே மரியாதை வச்சுக்கிடணும், மரியாதை கூப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு ஈர்ப்பு சக்தி நமக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ நம்ம போகிறோம், பையன் வாங்க அப்படின்னு கூப்பிடுதாங்கன்னா நம்ம மேலே ஒரு ஈர்ப்பு சக்தி வேணும். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் காலையில் குளிச்சுட்டு நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்கல்ல, போகிறதுக்கு முன்னால் அது மாதிரி அங்கேருந்து வெளியே வாரீங்க, ஒரு ஊருக்கு போகிறீங்க, போகிறதுக்கு முன்னால் ஒரு எட்டு மந்திரம் ஒரு சின்ன சொல்லுவேன், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு நல்லா எல்லாமே முடிச்சுட்டு கண்ணாடி முன்னால் நின்றுக்கணும். இப்படி கண்ணாடி முன்னால் நின்றுக்கிட்டு நம்ம முகத்தை நல்லா பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இந்த சொல்ற மாதிரி ஒரு 3 தடவை சொல்லிட்டு போங்க. கொஞ்சம் குறைஞ்சது ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சே பார்த்தீங்கன்னா உங்களை யாரை பார்த்தாலும் சரி உங்களை மரியாதையாக கூப்பிடுற அளவுக்கு வச்சுக்கிடுவாங்க. டீச்சரே இருந்தாலும் சரி உங்களை பார்த்த உடனேயே உங்கள் மேலே தனியாக ஒரு மரியாதை வரும். இந்த மாதிரி வெளியிடத்துக்கு போனீங்கன்னா உங்களை யார் பார்த்தாலும் சரி உங்களுக்கு ஒரு அன்பாக பாசமாக தான் கூப்பிடுவாங்க. எவ்வளோதான் கோவமாக உங்களை திட்டணும்னு நினச்சா கூட அந்நியர் உங்களை திட்டவே மாட்டாங்க. உங்கள் மேலே அப்படி ஒரு பாசம் வரும். இப்போ அந்த மந்திரத்தை பொதுப்படையாக சொல்லியிருந்தேன், உங்களுக்கு குறிப்பில் போட்டுவிடுவாங்க. ஹரி ஓம் இந்திரன் திருமுகம் ஒரு முகமாக, இறையவன் திருமுகம் ஒரு முகமாக, சந்திரன் திருமுகம் ஒரு முகமாக, சதாசிவன் திருமுகம் ஒரு முகமாக, 4 முகம் ஒரு முகமாக, ஒரு முகம் திருமுகமாக, திருமுகம் பொன்முகமாக, பொன்முகம் என் முகமாக, என் முகம் கண்டவர்கள் திருமுகமாக சிவா. இதை வந்து 3 தடவை மனப்பாடம் வச்சுக்க, லேசாக மனப்பாடம் பண்ணிடலாம். 3 தடவை கண்ணாடி முன்னால் நின்றுக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லிட்டு சொல்லி முடிச்சுட்டு அது எப்படி சொல்லணும்னா, சொல்லும் போதே நான் சொல்லிட்டோம்ல, இந்த அஞ்சலி இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நல்லா நம்ம இருதயத்துக்கு நேராக வச்சுக்கிட்டு கண்ணாடி நேராக பார்த்துக்கிட்டு ஒரு 3 தடவை நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அன்னைக்கு நடக்கிற காரியம் பூரா வெற்றிகரமாக நடக்கும். அது மாதிரி நைட்டு படுக்க போகும்போது இந்த பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லணும். இன்னைக்கு இறைவா, இன்னைக்கு வந்து நீ எல்லாமே நல்ல முடிவில் முடிச்சு கொடுத்துருக்கீங்க, நல்லா நான் படிப்பேன், இன்னும் நாளைக்கும் எனக்கு இதே போல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் அது மாதிரி தூங்குங்க. அது மாதிரி காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கணும், ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், முத்திரையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எந்திரிச்ச உடனே சோம்பலாக தான் இருக்கும். ஒரு 4 மணிக்கு எந்திரிச்ச உடனே டக்கு டக்குன்னு ஒரு விறுவிறுன்னு 30 தடவை 30 தடவை செஞ்சுட்டு அது பிறகு ஆரம்பிக்க உங்களுக்கு படிப்பு நல்லா எல்லாம் கவனமாக வரும். சரியா? அதனால் எழுதி வச்சுக்கோங்க.
மனப்பாடம் பண்ணிக்கிட்டு, இது வந்து இப்போ மட்டும் இல்லை, பெரிய ஆளானா போகிறேன் சரி, எப்போனாலும் சரி, இன்னும் 30 வருஷம் கழிச்சுனாலும் இதே மந்திரந்தேன், இதே இது சரியா? நாளைக்கு வந்து நோட்டுன்னா நோட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. கொரோனா பற்றி முக்கிய பதிவு. நம்ம ஊரில் வந்து போன வருஷம் பட்டு வருஷம் வருஷம் கொரோனா வந்துச்சு. எப்பயுமே கொரோனா நம்ம ஊரில் அதிகம் வர விடாமல் தடுத்துட்டோம். நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, இந்த ஊர் பூராமே மருந்து அடிச்சாங்க பார்த்தீங்களா? அதுபடி என்னுடைய தாத்தா சொந்த செலவு தான், கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவழிச்சு என்ன எல்லா வார்டுக்கும் வேப்பிலை மஞ்சள்லாம் செஞ்சு மருந்தடிச்சோம். எல்லா வீட்டுக்கும் குடிநீர் கொடுத்தோம். அது எந்த குடிநீர் கொடுக்குறது, அது வீட்டில் எப்படி சாம்பிராணி பற்றிலாம் போடுறது, என்ன மூலிகை பயன்படுத்தணும்னு சொல்லி நாளைக்கு விரிவாக காலையில் சொல்லிடுவோம். எழுதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் கொரோனாவுக்கு. இது வந்து நான் என்னுடைய பதிவு வந்து உலகம் முழுதும் போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. இதை ஒன்றை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் கொரோனா கண்டிப்பாக வராது, உங்களுக்கும் வரவே வராது. சரியா? நாளைக்கு செஞ்சிரு சொல்லிடுறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. கிளாப் பண்ணுங்களா? எல்லாம் நாளைக்கு நோட்டு புக் எடுத்து வந்துங்கண்ணா. நோட்டு ஒரு பேனா.